ஓ ஆம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கொல்லைக்கு உரம் போட போனோம். அந்த வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எல்லாருமே போனோம், என் பசங்க, நான் எல்லாமே. போட்டுக்கிட்டு இருக்கும்போது என்னென்ன பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போங்க. ஃபுல்லாக கட் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பசங்களுக்கும் இது மாதிரி எல்லாமே நம்மளும் கஷ்டப்படுறத பசங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. பசங்களும் கொஞ்சம் உரம் போட்டானுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆம்.
மிதிலேஷே, இப்படி இங்கே பாரு, இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி தெளிச்சு. ஆ
ம்.
போடுறியா நீ? இங்கே பாரு, இப்படிலாம் அங்கே பாரு, பக்கத்துலேயே இப்படி வந்தால் இப்படி இப்படி போட்டுக்கிட்டே நிற்கணும்.
ஆ. ம்.
இங்கே பாரு, போடுறியா? இதில் இறங்கி வா.
தண்ணி இருக்கு, நண்டுலாம் கிடக்கும்.
நண்டுலாம் கிடைக்காது, வா.
இப்போ பேண்ட் இருக்காதான் பிரச்சனை.
மேம் இதில் சேமா போகிறேன்.
மிதிலேஷ் உரம் போட போகிறான். இங்கே வாடானா அங்கே போகிறான் பாரு. இங்கே பாரு, உரம் போடும்போது இதெல்லாம் எடு மனோஜ், இந்த அசைவெல்லாம் போடு, புடி.
இடம் இல்ல.
புடி, இப்படி தேடி. ஆ very good. ஆ அப்படிதான் போடு. போட்டதுலேயே போடக்கூடாது, இங்கே வா.
உனக்கு இங்க பாரு, நாத்துல
ஆ போடு போடு போதும்.
ஒரு நிமிஷமா நிற்க முடியலம்மா. அதாம்மா ஒரு நிமிஷம் போதுமா?
இங்கே வா, இப்போ எடு, இப்போ இப்படி எடு. இங்கேருந்து போட்டுட்டு வா மனோஜ்.
மா போதுமா, ஒரு நிமிஷம்.
தூக்கி தூக்கி வேகமாக போடு. ஆ போட்டுக்கிட்டே வா, கிட்டத்த வா, போட்டுக்கிட்டே வா, நல்லா போட்டுக்கிட்டே வாடா. கொட்டி விடாத தண்ணியில் எல்லாத்தையும்
அப்படியே கரைஞ்சு
கரைஞ்சிடுமா எல்லாமே. எதுக்குப்பா உரம் போடுறாங்க கொல்லைக்கு?
வளர்றதுக்கு.
விளாடுறதுக்கா? போட்டுட்டு வா, வேகமாக வா, போட்டுட்டு வா. தூக்கி வேகமாக போடு, மேலே போடு. இப்படி தூக்கி இப்படி கிடாசு. அம்மா போட்டாலும் அதேமாரி போடு. அப்புறம் எதுக்கு கத்துன? போடுப்பா. ஆ very good, ah very good, super. இளம் விவசாயி தானே நீ? உன்னை எல்லாம் வேற பாராட்டுறாங்க. உனக்கு ஒரு 1000 கணக்கில் ஃபேன்ஸ் வச்சுக்கிட்டு இப்போ மலைக்கிறியா? ஏய் நல்லா போட்டு முன்னாடியே வா, நடந்து வந்துக்கிட்டே இரு. ஆ
எங்க யூடியூப் சேனல் யார் யாருக்கு பிடிக்குமோ
வா வா, வெரி குட். வா போ, அப்படிதான் போடு.
இதுல எங்க என்ன பிடி.
ஆ very good. ஆய் போடுறா, இப்படி போடுப்பா. ஆ very good.
அம்மா மிதிலேஷ் இப்படி போட சொல்லுமா.
ஆ போடு.
அம்மா மிதிலேஷ் இப்படி சொல்ல சொல்லு.
ஆ போடுப்பா போடுப்பா.
அம்மா என்ன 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 யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்க
என்னப்பா பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
உரம்
உரம் போட சொன்னால் என்ன பக்கத்து கொல்லைக்கு உரம் போடுறீங்க?
இதா
ஆ நம்ம கொல்லைக்கு உரம் போட சொன்னால் பக்கத்து கொல்லைக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது யார் கொல்லை?
நம்ம அப்ப இது யாரு கல்ல?
இது யார் கொல்லைன்னே தெரியல, நீங்கள் பட்டியை போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அப்ப நம்ம கல்ல அது
உரம் நவுந்துக்கிட்டே போடணும், இப்படியே வச்சுக்கிட்டே நிற்கக்கூடாது. போடு.
உல உள்ளார இருக்குதுமா.
ஒலை ஒலையெல்லாம் இழுக்குதா? அப்போ அம்மா கஷ்டப்படக்குள்ள அம்மாவும் இப்படி தானே கஷ்டப்படுவேன்.
நீ யாரு எங்களுக்கு போக சொல்லிட்டு நீ வீடியோ எடுக்கிற, உனக்கு கஷ்டமா இருக்கு.
அவர் எனக்கு கஷ்டமாக இருக்குது. சும்மா ஒரு போஸ் கொடுக்கவே உங்களுக்கு இப்படி இருக்க. ஆ நான்லாம் தாத்தா பாட்டி ஆயா எல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
எங்க உன் கல்லையே கொஞ்சம் காட்டு.
என் கொள்ளதான்டா இது.
அப்ப இது பக்கத்து வரணும்னா உன் கல்ல எவ்வளோ வச்சிருக்கு, எத்தனை சிண்டு வரும்?
ஆ இதான் உனக்கு சொத்து, நாளைய சொத்து இதான் உனக்கு.
அப்ப இவனுக்கு,
இதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் இல்லை, ரெண்டு பேர்த்துக்கு இதான்.
அப்ப எனக்கு எனக்கு
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு
நடந்துக்கிட்டா வா. ஆ
எனக்கு என்னமா வேணும்?
ஆ
எனக்கு கொள்ளை தான் வேணும்.
கொல்லை வேணுமா? அப்போ அம்மா வேணாம் உனக்கு. ஆ
கொள்ளை இருந்தாலே அந்த கொள்ளையில வீடு கட்டி நான் ஒன்றா வச்சுப்பேன்.
என்ன வச்சுப்பியா நீ? ஏன் அப்போ ஊட்ட இருக்கிற ஊட்ட என்ன பண்ணுவ?
இருக்கா
அதை இடிச்சு மாடி
ஆ சரி, கொல்லைக்கு எதுக்கு உரம் போடுறாங்க அதை சொல்லு.
செடி நல்லா வளரணுமா?
செடி நல்லா வளரணுமா? என்ன செடி? கத்திரிக்காய் செடியா? ஆ ஆ இது என்னது சொல்லு?
என்ன செடி போட்டிருக்க? ஐயோ இருக்குமா.
வயல்.
வயலாடி தங்கம். ஆ ஆ போடு. ம் வெரி குட். மிதிலேஷ் மனோஜ் நல்லா கற்றுக்கிட்டான்டா. ஆ செம்மையாக இருக்குடிங்க. நாளைலேருந்து நான் இப்போ கொல்லைக்கு வர தேவையில்ல, நீங்களே உரம் போட்டுக்குங்க.
அப்ப எனக்கு வேலை யாரு கொடுப்பா?
ஆ வெரி குட். இப்படி தான் இருக்கணும். கற்றுக்குங்க எல்லா வேலையும். அப்போ சீக்கிரம் அப்போ தான் கற்றுக்கிட்டா தான் அம்மா வீட்டை விட்டு துரத்தலாம்ல.
சொத்து உன் பேர்ல தானே இருக்கு,
சொத்து என் பேரில் இருக்கான்னு எழுதி வாங்கிட முடியாது நாளைக்கு.
எனக்கு கொடுத்துருவியா?
அப்புறம் உனக்கு கொடுக்காம பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கா கொடுக்க போகிறேன்?
அப்ப எனக்கு கொடு.
ஆ என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? வா, இப்படியே ஒரே இடத்துல போட்டுட்டு இருந்தால் ஒரே இடம்லாம் கருவி போவோம். நடந்து பிடுங்குனீங்களா என்கிட்ட இந்த நான் போடுறேன்னு போட்டிருக்கீங்களா? எங்கேயாவது ஒழுங்காக போடுறீங்களா? என்னையும் போட விட மாட்டேங்கிறீங்க, நீங்களும் ஒழுங்காக போட மாட்டேங்கிறீங்க. நவந்துக்கிட்டே போட்டுடணும், இப்படி போடக்கூடாது. நடந்துக்கிட்டே போட்டுட்டு போகணும். இப்படியா போடுவாங்க உரம்? ஒரே இடத்துல போட்டுட்டா இந்த இடம் மட்டும் வளர்க்கணும், மற்ற இடம்லாம் அப்படியே கிடக்கும். நடந்துகிட்டே போடு. ஆ ஆ வெரி குட். அப்படி தான் போடு. நாடா. ம்.
இந்த புறம் ஒத்தக்காத புறம்.
என்ன சொன்னவரு?
ஏப்பா விவசாயிகள்லாம் பரவாயில்லையே, இளம் விவசாயி, இளம் தலைமுறைகள் நீங்கள்லாம். புட்றா புட்றா புட்றா, வண்டி சாயுது ஒலையில.
கிட்டக்கே போட.
ஆ
போதும் போ.
போதும் வா. அப்படியே ஒரே இடத்துல போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டீங்க.
ஸ்டாப்.
வாடா மிதிலேசு, அதானே பார்த்தேன், அவன் கையில் கொடுத்துட்டு வந்துருவியா. வாப்பா போதும்ப்பா, நீ வாடி தங்கம். Very good.
இருக்கவே இருக்கான் இழிச்ச வாயி மிதிலே.
வாடா போதும்டா, இப்போ தான் உள்ளே போட போகிறான். உரமே இல்லை, இப்போ தான் உள்ளே போட போகிறான்.
அப்படியே கீழே விட்டு சொல்லிட்டு
ஒரு போட்டு வா, கொட்டிட்டு வா. வாடா, நடந்துக்கிட்டே போடுங்கடா, ஒரே இடத்துல போடுறீங்க.
எங்களுக்கு என்ன முடிச்சிருக்கு பண்ணுங்க.
இந்த இளம் விவசாயியை பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்களுக்கு ஒரே ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. என் பசங்களுக்காவது லைக் போடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கமெண்ட்டில் ப்ளூ கலர் அட்டை பண்ணுங்க.